இன்று நாம் Pathy Bakthiயில் காணவிருப்பது அருள்மிகு thirukachinambigal மற்றும் ஸ்ரீ வரதராஜ பெருமாள் திருக்கோயில் பூவிருந்தவல்லி. நமது சேனலை முதல் முறையாக பார்க்கும் நேயர்களும் சப்ஸ்கிரைப் செய்யாத நேயர்களும் சப்ஸ்கிரைப் செய்யவும். பதிவுகளை முழுமையாக கண்டு மகிழுங்கள். தன் பக்தனுக்காக காஞ்சிபுரத்தில் இருந்து பூவிருந்தவல்லிக்கே சென்று காட்சி கொடுத்த varadarajaperumal பின் அங்கேயே கோயில் கொண்டார். அருள்மிகு thirukachinambigal மற்றும் ஸ்ரீ வரதராஜ பெருமாள் திருக்கோயில் எனும் இத்தலம் திருவள்ளூர் மாவட்டத்தில் பூவிருந்தவல்லி என்ற ஊரின் மைய பகுதியில் அமைந்துள்ளது. வைணவ மகான் Thirukachinambigalின் அவதார ஸ்தலம் பூவிருந்தவல்லி. காஞ்சி வரதராஜ பெருமாளுடன் அளவலாவும் பெரும் பேறு பெற்ற இவர் 1009ஆம் ஆண்டில் பூவிருந்தவல்லியில் வாழ்ந்து வந்த திரு வீரராகவர் மற்றும் கமலாயர் தம்பதியின் திருமகனாக அவதரித்தவர். திருமாலின் மீது அதீத பக்தி கொண்டவராய் விளங்கினார் thirukachinambigal. தந்தையார் தம் பிள்ளைகள் நால்வருக்கும் தான் சம்பாதித்த பொருளை நான்காக பிரித்து கொடுத்தார். மற்ற மகன்கள் மூவரும் வியாபாரத்தில் ஈடுபட்டு செல்வத்தை பெருக்கி வாழ்ந்தனர். ஆனால் thirukachinambigal மட்டும் தனது செல்வத்தை திருமால் கைங்கரியங்களுக்கு செலவிட்டு வந்தார். தனக்கு கிடைத்த நிலத்தில் நந்தவனம் அமைத்து அதில் பூக்கும் பூக்களை மாலையாக்கி அம்மாலையை காஞ்சிக்கு நடந்தே சென்று வரதராஜ பெருமாளுக்கு சூட்டி அழகு பார்த்து மகிழ்ந்தார். வரதராஜ பெருமாளுக்கு ஆளவட்ட கைங்கரியம் செய்து வந்தார். இவருடைய பக்தியை கண்டு மகிழ்ந்த பெருமாள் இவருடன் பேசும் வழக்கத்தை வைத்திருந்தார். வயது மூப்பையும் பொருட்படுத்தாமல் மிகவும் சிரமப்பட்டு காஞ்சிக்கு நடந்தே சென்று வந்தார். தன் பக்தன் தன்னை தரிசிக்க சிரமப்பட்டு வருவதை கண்ட பெருமாள் பூவிருந்தவல்லிக்கே வந்து தன் பக்தன் Thirukachinambigalுக்கு காட்சி கொடுத்து அருளினார். பெருமாள் காட்சி கொடுத்த இடத்தில் பிற்காலத்தில் கோயில் உருவானது. Thirukachinambigalுக்காக varadarajaperumal, ஸ்ரீ srinivasperumal, ரங்கநாதர் ஆகிய மூவரும் காட்சி கொடுத்த அற்புதமான திருத்தலம். இத்தலம் புஷ்பபுரி கஷேத்திரம் என்று அழைக்கப்படுகிறது. விஜயநகர பேரரசர்கள் காலத்தை சேர்ந்த இக்கோயிலில் அமைந்துள்ள ஊஞ்சல் மண்டபம் அச்சுதப்ப நாயக்கரால் நிர்மாணிக்கப்பட்டது.
ஐந்து நிலை ராஜகோபுரம் கம்பீரமாய் மேற்கு திசை நோக்கி அமைந்துள்ளது. ராஜகோபுரத்திற்கு அருகில் இத்தலத்தின் புஷ்கரணி ஸ்வேதராஜ புஷ்கரணி அமைந்துள்ளது. இத்தலத்தின் தல விருட்சம் மல்லிவனம். இத்தலத்தில் மூலவர் ஸ்ரீ varadarajaperumal என்ற திருநாமத்துடன் ஸ்ரீதேவி பூதேவி சமேதராய் நின்ற திருக்கோலத்தில் காட்சி தருகிறார். இத்தலத்தின் தாயார் புஷ்பவல்லி என்ற திருநாமம் தாங்கி அருளுகிறார். இவர் மல்லிகை பூவில் இருந்து தோன்றியதால் புஷ்பவல்லி என்று அழைக்கப்படுகிறார். தாயார் மல்லிகை பூவில் இருந்து தோன்றியதால் இவ்வூர் poovirunthavalli என்று அழைக்கப்படுகிறது. தனி சன்னதியில் நாச்சியார் காட்சி தருகிறார். ஸ்ரீனிவாச பெருமாளும் ஆண்டாளும் தனி சன்னதியில் எழுந்தருளி அருள் பாலிக்கிறார்கள். ஸ்ரீ ரங்கநாதருக்கும் திருக்கச்சிநம்பிகளுக்கும் தனி சன்னதிகள் அமைந்துள்ளன. ஆஞ்சநேயர் பக்த ஆஞ்சநேயராக சிறிய சன்னதியில் அமைந்திருக்கிறார். இத்தலத்தில் அரச மரமும் வேப்ப மரமும் பின்னி பிணைந்த பீடம் ஒன்றுள்ளது. அதில் நாகரும் அதற்கு அருகில் காளிங்க நர்த்தன கிருஷ்ணன் சன்னதியும் அமைந்துள்ளது. காளிங்க நர்த்தனனை அஷ்டமி தினங்களில் பாலாபிஷேகம் செய்து வழிபட்டால் நாகதோஷங்கள் அனைத்தும் விலகும் என்பது ஐதீகம். இத்தலத்தில் கோசாலையும் ஒய்யாலி மண்டபமும் அமைந்துள்ளது. இத்தலத்தில் புண்ணிய கோடி விமானத்தின் கீழ் எழுந்தருளி உள்ள ஸ்ரீ வரதராஜ பெருமாளின் தலைக்கு பின்புறம் சூரிய பகவான் அருள்வதால் இத்தலம் சூரிய தலமாக கருதப்படுகிறது. சூரிய தசை நடப்பவர்கள் மற்றும் தந்தையுடன் கருத்து வேறுபாடு உள்ளவர்கள், உடல் நலம் குன்றியவர்கள் இத்தலத்திற்கு வந்து வரதராஜ பெருமாளுக்கு வஸ்திரம் சாற்றி நேர்த்தி கடனை செலுத்துகிறார்கள். இத்தலத்தில் ஸ்ரீரங்கம் ரங்கநாத பெருமாள், காஞ்சிபுரம் வரதராஜர் பெருமாள், திருப்பதி ஸ்ரீனிவாச பெருமாள் ஆகியோர் தனித்தனி சன்னதியில் தரிசிக்கலாம். பழம்பெரும் வாய்ந்த இத்தலத்தில் ஒவ்வொரு பெருமாளுக்கும் தனித்தனியாக பிரம்மோற்சவம் கொண்டாடப்படுகிறது. மேலும் விசேஷ தினங்களில் திருமஞ்சனமும் நடைபெறுகிறது. Thirukachinambigalின் அவதார திருவிழா இத்தலத்தில் வெகு விமரிசையாக கொண்டாடப்படுகிறது. மாசி மாதத்தில் Thirukachinambigalின் அவதார விழா நடக்கும் சமயத்தில் காஞ்சிபுரம் வரதராஜ கோயிலில் இருந்து மாலை, பரிவட்டம், பட்டு முதலானவை இங்கு வருவது வழக்கம். அன்று varadarajaperumal இவருடைய சன்னதியின் பின் எழுந்தருளுவார். இச்சமயத்தில் Thirukachinambigal இயற்றிய தேவராஜ அஷ்டகத்தை பாடி விசேஷ பூஜைகளை செய்வது வழக்கம். மூலவர் Thirukachinambigalுக்கு திருமஞ்சனம் நடைபெறும். இங்கு ஐப்பசி மாதத்தில் அன்னக்கூட திருப்பாவாடை உற்சவமும் நடைபெறுகிறது.
ஆவணியில் கிருஷ்ண ஜெயந்தி, புரட்டாசியில் 3 நாட்கள் பவித்ர உற்சவம் மற்றும் நவராத்திரி, ஸ்ரீனிவாசர் உற்சவம், ஐப்பசியில் மணவாள மாமுனிகளுக்கும் கார்த்திகை தீப உற்சவம், மார்கழியில் ரா 10 பகல் 10 மற்றும் வைகுண்ட ekadasi, பங்குனியில் ஸ்ரீ மங்களாசாசனம், தவன உற்சவம் முதலான உற்சவங்கள் வெகு விமர்சையாக நடைபெறுகின்றன. இத்தலம் பக்தர்களின் தரிசனத்திற்காக காலை 6:30 மணி முதல் 11:30 மணி வரையிலும், மாலை 4:30 மணி முதல் இரவு 8:30 மணி வரையிலும் திறந்திருக்கும். பூவிருந்தவல்லி பேருந்து நிலையத்திற்கு மிக அருகிலேயே இத்தலம் அமைந்துள்ளது. chennai, வேலூர், காஞ்சிபுரம், தாம்பரம் முதலான பகுதிகளில் இருந்து பூவிருந்தவல்லிக்கு நேரடி பேருந்து வசதி உள்ளது. மீண்டும் வேறொரு வித்தியாசமான தலத்தின் தகவல்களுடன் உங்களை தரிசிக்கிறோம். மறக்காமல் பதி பக்திக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.